இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். 1 கொரிந்தியர் 1:28. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த வசந்தா என்ற பெண் தோற்றத்திலும் பேச்சு திறமையிலும் யாருடைய கவனத்தையும் ஈர்க்க இயலாதவள். உலகத்தாரால், ஏன் குடும்பத்தாரால் கூட அற்பமாய் எண்ணப்பட்டவள். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றவளாய் ரூபவதியாயிருந்தாள். காரணம், கர்த்தருக்கு பயப்படுவதிலும் வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிவதிலும் அவ்வளவு உண்மையாய் காணப்படுவாள். ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது அவளது அப்பாவித்தனத்தின் நிமித்தம் அனைவரின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானாள். அவர்கள் தங்கள் வேலைகளை அவ்வப்போது வசந்தாவின் தலையில் கட்டிவிடுவர். எதுவும் அறியாத வெகுளியாக அதையும் முகமலர்வோடு செய்து முடிப்பாள். அவளுடைய திருமண காரியமும் ஒரு எட்டா கனியாகவே இருந்தது. இது நிமித்தம் வீட்டில் உள்ளவர்களுக்கு அவள் பாரமாகவே இருந்தாள். பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டாரும் அவளது வெளித்தோற்றத்தை வைத்து விலகிச் சென்றனர். ஆனால் மனிதன் பார்க்கிறபடியல்ல, இருதயத்தை பார்க்கிற தேவன் அவளுக்கு யாரும் எதிர்பாராத பிரகாசமான வாழ்வை கொடுத்தார். அந்த மணமகன் கர்த்தருக்கு பயப்படுகிறவராய், அவளது உள்ளான அழகில் பிரியப்படுகிறவராய், வெளி தோற்றத்தையும் முழு மனதாய் ஏற்றுக்கொள்ளுகிறவருமாய் அமைந்தார். அவளுடைய குடும்ப வாழ்வு மகிழ்வாய் அமைந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தாரின் பார்வையில் அற்பமாய் எண்ணப்படுபவர்கள் யாரோ அவர்களை தூசியிலிருந்தும் குப்பையிலுமிருந்து எடுத்து அவர்களை உயர்த்துவது தேவனுடைய உன்னத திட்டமாகும். காரணம், ஞானிகளும் பலமுள்ளவர்களும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாத படிக்கு அப்படி செய்தார் என்று வேதம் கூறுகிறது. உலகம் ஞானமுள்ளவர்களை, கல்விமான்களை, பலமுள்ளவர்களை, திறமையானவர்களை, அழகானவர்களை தெரிந்தெடுத்து பதவிகளையும் பொறுப்புகளையும் கொடுக்கிறது. இது உலகத்தின் தெரிந்தெடுப்பு. ஆனால் ஞான சொரூபியான தேவனின் தெரிந்தெடுப்பு வித்தியாசமானது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியங்களையும் பலவீனமானவர்களையும் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களையும் அவர் தெரிந்தெடுக்கிறார். ஒருவனை தெரிந்தெடுக்க அவர் பார்க்கும் தகுதியை பாருங்கள். எல்லாராலும் தள்ளப்பட்ட ஆட்டிடையனான தாவீதை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தெரிந்தெடுத்தார். திக்குவாயை உடைய மோசேயை முழு இஸ்ரவேலையும் அடிமைத்தன எகிப்திலிருந்து விடுதலையாக்க தெரிந்து கொண்டார்.
மீதியானவர்களுக்கு பயந்து ஆலைக்கு சமீபமாய் போரடித்துக் கொண்டிருந்த கிதியோனை பராக்கிரமசாலியே என்று அழைத்து இஸ்ரவேலை அதன் எதிரிகளிடமிருந்து ரட்சித்தார். தேவன் தகுதியுள்ளவர்களை அல்ல, தகுதி இல்லாதவர்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றி தமக்கென்று உபயோகிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கூச்சக்கண் உடையவராயிருந்த லேயாள் கணவரால் குடும்பத்தால் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்பதை தேவன் கண்டு ராகேலின் கற்பத்தை அடைத்து லேயாளுக்கு பிள்ளை பேற்றை கொடுத்தார். நீங்கள் உலகத்தால் அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? யாரும் என்னை சட்டை செய்வதில்லை என்று நினைக்கிறீர்களா? நான் எங்கோ ஒரு மூலையில் பூமியின் கடையாந்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், யார் என்னை அறிவார் என்று நினைக்கிறீர்களா? உங்களை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்படுகிற உங்களை தேவன் தெரிந்து கொண்டு அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமாக பயன்படுத்துவார். கலங்காதிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் தங்களை நேசிக்க யாரும் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. ஆண்டவரே, தங்களுடைய திருமணம் தள்ளி போகிறதுனால் கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதங்களை தேவனீர் அப்பா ஆண்டவரே பரத்திலிருந்து கொடுப்பீராக. தடைப்பட்ட காரியங்கள் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா நேர்த்தியாய் நடைபெற்ற அப்பா குடும்பத்தின் முன் ஆண்டவரே அவர்கள் அப்பா தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.